வணக்கங்க. என் பேர் ஷீலா. நான் வந்து சிங்கப்பூர்லேருந்து வரேன். எந்த கோயில்லையுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் நம்ம சன்னிதானத்துக்குள்ளேயே போக முடியாது. ஆனால் இங்கே போய் அவரை தொட்டு அவரை கும்பிடும்போது எனக்கு அதுலேருந்தே ஒரு ஒரு தோண்டுதல், இந்த கோயிலுக்கு எப்படியாவது நம்ம போகணும், நம்ம போய் அதுலேயும் அந்த ஸ்படிகலிங்கத்துக்கு வந்து அதை அபிஷேகம் பண்ணுறது வந்து நம்ம வந்து ஐயருங்க மற்றவங்க செஞ்சு தான் நம்ம பார்த்துருக்கோம். இதுங்க நாமளே அதை செய்யும்போது அதை என்னை மெய்சிலுக்க வச்சிச்சு. அதனால என்ன பண்ணேன், நான் சிங்கப்பூர்லேருந்து நான் வந்தேன். வந்து ஏர்போர்ட்லேருந்தே நேராக ட்ராவல்ஸ் வண்டி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நேராக இங்கே நேற்று வந்தேன் காலையில். இன்றைக்கி வந்துட்டு மனசு திருப்தியாக அந்த அபிஷேகத்தை பண்ணிவிட்டு, ரெண்டாவது நம்ம பைரவ சுவாமிகள் அவருடைய ஆசீர்வாதம், அவரோட குரலில் அந்த கம்பீரமான அந்த குரலில் அவர் வந்து நம்ம சிவபுராணம் தேவாரம் எல்லாம் பாடிக்கிட்டு கையால் நம்ம அந்த எல்லா அபிஷேகங்களையும் செய்யும்போது இதுக்கு மேலே நான் என் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அடைஞ்சிட்டேங்கிற ஒரு திருப்தியோடு நான் இதை போய் சொல்கிறேங்க. கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க. உங்களுக்கு இங்கே வந்தால் தான் அந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கு என்னென்னு, ஏன்னா நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. ஒரு தெய்வீகமான ஒரு சக்தி இந்த கோயிலில் இருக்குது, ஒரு நிம்மதி. அதுலேயும் நம்ம பைரவ சுவாமிகள் வந்து எனக்கு சொல்ல தெரிலங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேன். காலையில் ஆரம்பிக்கிற அன்னதானம் இரவு வரைக்கும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஜனங்க வர வர இல்லை முடிஞ்சிச்சுங்கிற ஒரு வார்த்தையே இல்லாமல் விதவிதமாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரகமாக அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. எனக்கு எப்படி சொல்கிறது, இங்கேருந்து போகவே எனக்கு மனசு வரல. கண்டிப்பாக நான் சிங்கப்பூர்லேருந்து திரும்பி நான் வருவேன். மக்களே வாங்க, நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். இதை விட இன்னும் பயங்கர விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வாங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.